இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Firdaus Wong மீது போலீஸ் புகார் செய்வதில் புண்ணியம் இல்லை. வயது குறைவானவரை மதம் மாற்றுவதோடு இந்துக்களை இழிவுபடுத்தும் சர்ச்சைக்குரிய நபரான ஃபிர்டாஸ் வாங்கிற்கு எதிராக போலீஸ் புகார் செய்யப்போவதில்லை என அனைத்துலக மனித உரிமை கூட்டமைப்பு முடிவெடுத்துள்ளது. காரணம், கடந்த ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு தொடங்கி ஆயிரக்கணக்கான புகார்களை செய்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை. நிலைமை இப்படி இருக்கையில் மீண்டும் போலீஸ் புகார் செய்வதில் புண்ணியம் இல்லை என அக்கூட்டமைப்பின் தலைவர் எஸ் சசிகுமார் கூறினார். அவர் மீதான புகார்களுக்கு போதிய ஆதாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் நடவடிக்கை இல்லை. போலீஸ் மற்றும் சட்டத்துறை அலுவலகம் அப்புகார்களை ஒரு பொருட்டாகவே மதித்ததில்லை என அவர் சாடினார். இன வெறுப்பு, சமய இழிவுகள் ஆகியவற்றுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதையே தமது தரப்பு தொடர்ந்து முன்னிறுத்தப் போவதாக சசிகுமார் கூறினார். Sungai bakap இடைத்தேர்தல் அடுத்த வாரம் வேட்பாளர் அறிவிப்பு. Sungai bakap சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான ஒற்றுமை அரசாங்க வேட்பாளரின் பெயர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். வேட்பாளர் அறிவிப்பு நாளை முடிவெடுக்கும் பொறுப்பை பி கே ஆர் துணைத் தலைவர் ரஃபிசி ரம்லியிடம் ஒப்படைத்துள்ளதாக அவர் சொன்னார். வேட்பாளர் பெயர் பட்டியல் தயார்படுத்தப்பட்டுள்ளது. அதில் சரியான வேட்பாளரை தேர்வு செய்யும் பணிகள் நடந்து வருகின்றன என புத்ராஜெயா பள்ளிவாசலில் தொழுகையை முடித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். ஐம்பதாயிரம் ரிங்கிட் கடனில் இருக்கும் மலேசிய தமிழர் சங்கத்தின் கட்டடம் காப்பாற்றப் போவது யார்? நாட்டின் முன்னணி கவிஞர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மலேசிய தமிழர் சங்கத்தின் சொந்த கட்டடம் இன்று ஐம்பதாயிரம் ரிங்கிட் கடனில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சங்கத்தின் தற்போதைய தலைமைத்துவத்தின் மெத்தன போக்கால் கட்டடம் கையை விட்டு போகும் நிலை ஏற்பட்டுள்ளது என ஆயுட்கால உறுப்பினர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். கடந்த ஈராயிரத்தி இரண்டாம் ஆண்டு இச்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அதோடு மறைந்த கவிஞர் காரைக்கிழார் தலைமைத்துவத்தின் போது சங்கத்திற்காக ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரிங்கிட் பெறுமானமுள்ள கட்டடமும் வாங்கப்பட்டது. தற்போது அக்கட்டடத்தின் நிர்வகிப்பு, நீர், மின்சாரம், இண்டவாட்டர் உள்ளிட்ட பல கட்டணங்கள் செலுத்தப்படாததால் ஐம்பதாயிரம் ரிங்கிட் கடன் ஏற்பட்டுள்ளது. இதனால் நிர்வகிப்பு ஸ்தாபனம் சங்க அலுவலகத்தை மூடுவதோடு கட்டடத்தை ஏலத்திற்கு விடும் நிலை ஏற்பட உள்ளது என இன்று தலைநகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஆயுட்கால உறுப்பினர்கள் வேதனையுடன் கூறினர்.
அந்த கட்டடத்தை வாங்குவதற்கு நான் உட்பட கவிஞர் காரைக்கிழார், கவிஞர் பாதாசன், அமரர் லட்சுமணன், டாக்டர் நா சுப்பிரமணியம், செல்லதுரை போன்ற பலர் முன்னின்று ஏற்பாடு செய்து அந்த கட்டடத்தை கடன் இல்லாமல் வாங்கினோம். ஒரு லட்சத்தி எண்பதுக்கு வாங்கினோம்.
எண்பது எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் வெள்ளி கொடுத்து வாங்கினோம். இது வாங்கி நம்முடைய சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் சில உறுப்பினர்கள் சேர்ப்பு காரியத்தில் வந்து சேர்ந்த ஒரு சிலர் முரண்பாடான கருத்துக்களை கொண்டிருந்து எங்களை பின்னுக்கு தள்ளி அவர்கள் சங்கத்தை எடுத்துக்கொண்டார்கள். அப்படி சங்கத்தை எடுத்துக்கொண்டவர்கள் தொடர்ந்து அதனை சரியாக வழிநடத்தாமல் நாங்கள் விலகுகின்ற பொழுது வங்கியிலே வைத்திருந்த முப்பத்தஞ்சாயிரம் வெள்ளி மட்டுமின்றி கட்டடத்தில் எந்த ஒரு சேவை வரியும், அதாவது மாநகர் மன்றம், மின்சாரம், குடிநீர் போன்றவற்றிற்கு பாக்கி இல்லாமல் வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த கட்டடங்களுக்கு பாக்கி கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் வெள்ளிக்கிட்ட நிற்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது கட்டடம் பறிபோய்விடுமோ அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுத்தால் சீல் வைக்க நேரிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இப்போது தற்போது இருக்கின்ற பொறுப்பாளர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை மிக குறைவாக இருக்கிறது. அது மட்டுமின்றி பாடுபட்ட பலரின் இதயங்கள் வேதனை அடைகின்றன. அதனை நிவர்த்தி செய்வதற்கு மேற்கண்ட முயற்சிகளில் நாங்கள் பல தடவை பலரிடம் போன் போட்டு கேட்கின்ற பொழுது அவர்கள் தலைமை ஏற்றிருக்கின்ற ஒருவர் முறையாக தங்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லை, செய்வதில்லை, காரியங்களை செய்வதில்லை, அடாவடி பண்ணுகிறார் என்று தான் சொன்னார்களே தவிர மத்திய செலவை இதுவரை கூடியதாக எங்களுக்கு தெரியவில்லை. மத்திய செலவை கூடினால்தானே பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண முடியும். அப்படி ஏதும் தெரியவில்லை. இது போன்ற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம்.
எந்த கடனும் இல்லாமல் நாங்கள் அந்த கட்டடத்தை வாங்கினோம். இந்த கட்டடம் ஒரு தமிழருக்கு ஒரு சார்ந்த கட்டடமாக திகழ்ந்தது. தமிழருக்கு மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கும் அந்த கட்டடம் சொந்தமானது. ஆகவே அந்த கட்டடம் இப்பொழுது பறிபோக பறிபோக போகும் நிலையில் இருப்பதால் அந்த கட்டடத்தை மீண்டும் நாங்கள் நிவர்த்தி செய்வதற்காக முயற்சி எடுத்திருக்கின்றோம். நான் முன்னாள் இடைக்கால தலைவராக இருந்த காலத்திலே அந்த சங்கம் நிவர்த்தியாகவும் நல்ல முறையாகவும் நடந்து வந்தது. ஆனால் இப்பொழுது சங்கத்திலே பல இடைஞ்சல்கள் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் பலர் என்னிடம் கூ கூப்பிட்டு நீங்கள் இதற்கு என்ன செய்ய போகின்றீர்கள், முன்னாள் தலைவர் என்ற முறையில் ஏதேனும் நடவடிக்கை எடுத்து எடுத்தா எடுத்தீர்களா என்று என்னை கேட்கும் பொழுது நான் கூறினேன், நான் மட்டுமல்ல, முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், பொருளாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களின் ஆலோசனைப்படித்தான் நான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு நடத்த முடியும். இல்லாவிட்டால் அது என்னால் என்னால் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய முடியாது என்று கூறித்தான் இந்த சந்திப்பு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எங்களுடைய முயற்சி வீணாக போகாது என்பது தான் எங்களுடைய எண்ணம். காரணம் என்னவென்றால், நமது சமுதாயம் சின்ன சிறிய சமுதாயம் இருந்தாலும் தமிழருக்கென்ற ஒரு கட்டடம் வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த கட்டடம் வாங்கி செயல்பட்டு வந்தது. இப்பொழுது கட்டடம் இருக்குமா இல்லை என்பது சந்தேகமாக இருக்கின்றது. ஆகவே தான் நாங்கள் இது இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். மிக விரைவில் இந்த கட்டடத்தை மீண்டும் நம்ம நம்முடைய சொந்த கட்டடமாக இருப்பதற்கு நாங்கள் பெரும் யோசனைகளும் ஆலோசனையும் செய்து வருகின்றோம். காரணம், கை தவறிவிட்டால் கட்டடம் மீண்டும் நமக்கு கிடைக்காது என்பது தான் என்னுடைய எண்ணம். ஆகவே தான் இப்பொழுது இந்த சிறிய கூட்டத்திற்கு நமது மதிப்புக்குரிய ஜெய்சீலன் அவர்கள் முன்னிலையில் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
அது மட்டுமல்ல, இந்த ச இது பொதுவாகவே இந்த கட்டடத்தை வாங்குவதற்கு தேசிய நிலதி கூட்டுறவு சங்கம் சங்கமும் மாயிக்காவும் நிறைய உதவி செய்திருக்கிறார்கள். பொதுவாக தான்ஸ்ரீ சோமசுந்தரம் அவர்கள், முன்னாள் சுகாதார அமைச்சர் தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் போன்றவர்களெல்லாம் பேருதவி பண்ணியதின் பேரிலேயே அதை நாங்கள் வாங்க முடிஞ்சது. பொதுமக்கள் வசூல் ஒருபுறம் இருந்தாலும் கூட இந்த பெருமக்களின் மன நல்ல மனதின் காரணத்தினாலேயே நாங்கள் இதனை பெற்றோம். இப்படி வாங்கிய ஒன்றை இழந்துவிடக்கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக இதை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம்.
போலீசார் போல் வேடமிட்டு கொள்ளை, நான்கு இந்தியர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு. வங்களாதேச ஆடவரிடம் போலீசார் போல் வேடமிட்டு கொள்ளையடித்ததாக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை நான்கு இந்தியர்கள் மறுத்துள்ளனர். கடந்த மே பனிரெண்டாம் திகதி பிரிக்ஃபீல்ட்ஸ் ஆர்எச்பி வங்கியில் அலி சயேட் எனும் ஆடவரிடம் நானூறு ரிங்கிட் ரொக்கம் மற்றும் கைபேசியை அவர்கள் கொள்ளையடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இருபத்தி ஆறு வயதுடைய எம் நந்தினி, இருபத்தி எட்டு வயதுடைய எல் லாவண்யா, இருபத்து மூன்று வயதுடைய ஜே தனேஷ், நாற்பது வயதுடைய என் அழகேந்திரன் ஆகியோர் இன்று கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றத்தில் தங்கள் மீதான குற்றச்சாட்டை மறுத்தனர். இதில் நந்தினி, தனேஷ், அழகேந்திரன் ஆகியோர் மற்றொரு வங்களாதேச ஆடவரிடம் வங்கி அட்டையை கொள்ளையடித்து இரண்டாயிரம் ரிங்கிட் நஷ்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டையும் எதிர்நோக்கினர். குற்றம் சாட்டப்பட்ட நால்வருக்கும் ஐந்தாயிரம் ரிங்கிட் தொகையுடன் தலா ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி நுவாமான் மாமூட் ஜுஹிடி கூறினார். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஜூலை பதினைந்தாம் திகதி நடைபெறும் என்றும் அவர் சொன்னார். கடப்பிதழை தற்காலிகமாக பெற நைமா காலிட்டிற்கு அனுமதி. முன்னாள் நிதி அமைச்சர் துன் டாயிம் ஜைனுடினின் மனைவி நைமா காலிட் தனது கடப்பிதழை தற்காலிகமாக பெற செய்து கொண்ட மனுவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு செல்ல அவர் தனது கடப்பிதழை கோரியுள்ளார். அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒன் ஷஹருடின் ஒன்லான் இது குறித்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத நிலையில் நீதிபதி அசுரா அல்வி இந்த அனுமதியை வழங்கினார். முன்னதாக ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி மலேசிய ஊழல் தடுப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் சொத்து அறிவிப்பு நோட்டீஸின் விதிமுறைகளுக்கு இணங்க தவறிய குற்றச்சாட்டின் பேரில் செக்ஷன் நீதிமன்றத்தில் நைமாவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு கடப்பிதழ் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மளிகை கடையில் கைகலப்பு, இருவர் கைது. மளிகை கடை ஒன்றில் சீன மற்றும் இந்திய ஆடவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட கைகலப்பு தொடர்பில் சம்பந்தப்பட்ட இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னதாக அச்சம்பவம் தொடர்பிலான காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வந்தது. சம்பந்தப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்டதை மத்திய சுபராங்புராய் மாவட்ட போலீஸ் தலைவர் ஹெலிமி அரிஸ் உறுதிப்படுத்தினார். மதுபோதையில் இருந்த ஆடவர் மதுபானம் வாங்க வந்தபோது ஏற்பட்ட வாக்குவாதம் பின்னர் கைகலப்பில் முடிந்ததாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இதில் ஒரு நபருக்கு முகத்தில் காயம் ஏற்பட்ட வேளையில் மற்றொரு நபருக்கு காயங்கள் எதுவும் இல்லை. எனவே மேல் விசாரணைக்காக அவ்விருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என ஹெல்மி ஹரிஸ் கூறினார். ஆற்றில் வழுக்கி விழுந்து ஆடவர் மரணம். மீன்பிடித்துக் கொண்டிருந்த உள்நாட்டு ஆடவர் ஒருவர் திடீரென ஆற்றில் வழுக்கி விழுந்து உயிரிழந்தார். இத்துயரச் சம்பவம் செக்ஷன் பதினாறு கம்புங் படங்ஜாவா பகுதியில் நிகழ்ந்தது.
உயிரிழந்த அந்த இருபத்தி ஆறு வயதுடைய ஆடவரின் உடலை தீயணைப்பு மீட்பு துறையினர் சம்பவ இடத்திலிருந்து பதினைந்து மீட்டர் தொலைவில் கண்டுபிடித்தனர். சக நண்பர்களுடன் மீன்பிடித்துக் கொண்டிருந்த அந்த இளைஞர் தாம் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து மேலே வர முற்பட்ட போது வழுக்கி ஆற்றில் விழுந்தது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக ஷா ஆலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது இக்பால் இப்ராஹிம் அறிக்கை ஒன்றில் கூறினார். இந்த சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இறந்த இளைஞரின் உடல் சவப்பரிசோதனைக்காக கிள்ளான் துங்கு அம்போன் ரஹிமா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.